அது நாடே இல்லைங்க. அது
அது எங்க வீடா தான் இருக்கும். ஒரு கண்ணு தெரியாது, எவ்வளவு அழகா யோசிக்கிறான்.
ப்ரோ அவ்வளோ மூளைலாம் இல்லைங்க.
ப்ரோ ராஜா ராணி மந்திரி மூணு பேர் இருக்காங்க, ஆனா அது ஒரு நாடு இல்ல.
தேன்கூடா?
அதுல ராஜா இல்லையே ப்ரோ.
செஸ்ஸா? அது வந்து இது இல்ல, நாடு நாடு இல்ல. ராஜா ராணி.
இல்ல இல்ல.
ராஜா ராணி ஆனா
ராணி மந்திரி இருக்காங்க, நாடு இல்லையா? நாடு
பக்கத்துல மைக்.
டோலக்.
பேலஸ்.
அது ஒரு நாடு தான்.
தெரியல.
தெரியல
ப்ரோ ராஜா ராணி மந்திரி மூணு பேர் இருக்காங்க, ஆனா அது ஒரு நாடு இல்ல.
ப்ரோ அந்த அளவுக்கு அறிவு இருந்தா நான் எங்க போறீங்க இருக்கோம் வாங்க ப்ரோ.
கெஸ் பண்ணுங்க ப்ரோ.
சத்தியமா தெரியாது.
கெஸ் பண்ணிட்டு போங்க.
செஸ்ஸா?
இல்ல இல்ல இல்ல.
ஆ.
ஏதோ க்ளூ கொடுங்க.
ஆ, ஏதோ ஐடியா சொல்லுங்க. இது வந்து
ஆன்சரே ரொம்ப கிரிஞ்சு தான். விடுங்க, ராணியை அதுலயும் க்ளூ கேட்குறீங்க.
தெரியலைங்களே, நீங்களே சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறோம் நாங்க.
தெரியல.
ராஜா ராணி மந்திரி இருக்காங்க, ஆனா நாடு இல்ல.
நாடு இல்ல.
சீரியஸா தெரியல ப்ரோ, அவ்வளோ மூளைலாம் இல்லைங்க.
ப்ரோ ராஜா ராணி மந்திரி மூணு பேர் இருக்காங்க, ஆனா அது ஒரு நாடு இல்ல.
ராஜா ராணி மந்திரி இருக்காங்க, ஆனா அது ஒரு நாடு இல்ல. என்னவா இருக்கும்? ராஜா ராணி மந்திரி, ஆனா அது நாடு இல்ல. என்ன அது?
கெஸ் பண்ணுங்க. மந்திரி இருக்காங்க, ஆனா ஒரு நாடு இல்ல.
ஏய், ஏய்.
ஊட்டி கொடைக்கானல்.
நான்
ஜமுனாமுத்தூர். ஜமுனாமுத்தூர்.
அது ஒரு ஊர் பிளேஸா? ஆ.
சோக்குப்பம்.
விடுகதை மாதிரி.
விட்டுக்காத மாதிரி. ராஜா ராணி
குரோம்ல போட்டு செக் பண்ணி பாரு, நான் ஒட்டா.
ஏய், ராஜா ராணி மந்திரி. நான்
நீங்களே சொல்லுங்களா பசங்க?
மூணு பேர் இருக்காங்க, ஆனா ஒரு நாடு இல்ல.
சரிண்ணா.
விடுகதை.
விடுகதையா? ராஜா ராணி மந்திரிலாம் இருக்காங்க, ஆனா அது நாடு இல்ல. ராஜா ராணி மந்திரி அது எங்க வீடா தான் இருக்கும்.
இல்ல இல்ல.
ராஜா ராணி மந்திரி தெரியலண்ணா. சொல்லுங்க. இவர் இன்டெலிஜென்ட் இவர் கேட்டீங்கன்னா.
சத்தியமா தெரியல உங்களுக்கு. நீங்க ப்ரோ, ராஜா ராணி மந்திரி இருக்காங்க, ஆனா- ஆனா அது ஒரு நாடு இல்ல.
சரிங்க, அது நாடே இல்லைங்க, அது வெளிநாடுங்களா? தமிழ்நாடு?
இல்ல, ராஜா ராணிலாம் இருக்காங்க, ஆனா அது ஒரு நாடு இல்ல.
ஆ, சரியா கோயம்புத்தூருங்களா? தெரில ப்ரோ. பொருள் தானேங்களா? ராஜா ராணி மந்திரி இருக்காங்க, ஆனால் ஒரு பொருள்.
மந்திரி இருக்காங்க. ஆனா அது ஒரு நாடு கிடையாது.
ஊர் பேரா?
அதான் ஒரு பொருள் தான்.
மந்திரிக்கு பதிலாக முந்திரியும் போட்டுக்கலாம். தெரில.
ஆனா ராஜா ராணி மந்திரி மூணு பேர் இருக்காங்க, ஆனா அது ஒரு நாடு இல்ல.
ராஜா, ஆமா, நம்ம இந்தியா கூட ராஜா ராணி மந்திரிலாம் இல்லையா?
கடிச்சோக்கு.
கடிஜோக்கா? ஓ அப்படியா? என்னப்பா எங்களுக்கு என்ன மாதிரி சேனல் சொன்னாலும் தெரியும்.
இல்லை, ஆனா அது ஒரு நாடு. ஆமா.
தெரியல, நீங்க ஏதோ நல்ல புத்திசாலியான இன்டர்வியூ நினைக்கிறேன்.
ராஜா ராணி மந்திரி
ராஜா ராணி மந்திரி மூணு பேர் இருக்காங்க, ஆனா அது ஒரு நாடு இல்ல.
அவங்க வீட்டுல இருப்பாங்க.
என்னவா இருக்கும்? Any clue?
மாநாடு.
ஆ, இல்ல இல்ல இல்ல.
தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
இருப்பா.
தெரியலப்பா, அதே நீயே சொல்றப்பா.
பொருளை யோசிச்சு எனக்கு வந்து ஒரு பேரா வரும்.
பொருளா யோசிக்கிறேன்.
நாடு புது பேர் வரும்.
ஒரு கண்ணு தெரியாத எவ்வளவு அழகா யோசிக்கிறான்.
சரியா?
பார், கண்ணு தெரியாத பேர் கரெக்டா யோசிக்கிறான். அப்ப நீயே பதில் சொல்லுப்பா.
ஏதோ ஒரு பொருள் வச்சுதான் கண்டிப்பா வரப்போகுது.
மந்திரி இல்ல.
இருக்காங்க இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்க. ஆனா அது ஒரு நாடு நாடு இல்ல. சீட்டு கட்டா பாத்தியா இல்லையா? சீட்டு கட்டு.
விடிய விடிய அஞ்சு மணி வரைக்கும்.
சீட்டு கட்டா.
வீடியோல போட்டு ஆ, பண்ணலாம்.
ப்ரோ, ராஜா ராணி மந்திரி இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, ஆனா அது ஒரு நாடு இல்ல.
செஸ்ஸா? ராஜா ராணி மந்திரி இருக்காங்க, அது நாடு.
ஆனா நாடு இல்ல.
ஒரு நாடு இல்லையா? அரண்மனை.
ஒரு விடுகதை மாதிரி.
ராஜா ராணி மந்திரி.
ஆன்சர் சொல்லுங்க.
அடடடடா. சீட்டு விளையாடுவாங்க அதுலயா?
ஆ, சரி ப்ரோ. ராஜா ராணி மூ மந்திரி மூணு பேர் இருக்காங்க, ஆனா அது ஒரு நாடு இல்ல. தெரியலையா?
ஆப்ஷன் சொல்லு, ஆப்ஷன் சொல்லு, ஆப்ஷன்.
இது எக்ஸாம் ஆப்ஷன்லாம் கேக்குது.
சீட்டு கட்டு.
ஆன்சர் இது.